சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள எலைட் பள்ளியில் 450 மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு கிடைக்காத நிலையில் 370 மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளதாக மாணவர்கள் ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர். தமிழக பள்ளிக் கல்வித்துறை சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் மாதிரி என்னும் எலைட் பள்ளி தங்கும் விடுதியுடன் செயல்பட்டு வருகின்றது. அரசு பள்ளியில் பயின்று அதிக மதிப்பெண் எடுக்கும் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் +1 படிப்பதற்கு இந்த பள்ளியில் சேர்க்கப்பட்டு வருகின்றனர். இங்கு பள்ளி பாடத்துடன் நீட் மற்றும் JEE போன்ற தேர்வுகளுக்கான பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டத்தில் 70க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகள் உள்ள நிலையில் குறிப்பிட்ட 15 பள்ளிகளை சேர்ந்த மாணவர்களுக்கு மட்டுமே எலைட் பள்ளியில் சேர வாய்ப்பு கிடைப்பதாக புகார்கள் எழுந்தன. இந்த நிலையில் அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் வகையில் புதிய நடைமுறை மாற்றப்பட்டது. இதனிடையே அதிக மதிப்பெண் எடுத்த தங்களுக்கு இடம் கிடைக்கவில்லை என்றும் குறைவான மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு இடம் கிடைத்துள்ளதாகவும் மாணவர்கள் பெற்றோருடன் சென்று ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.